முதல்ல நான் 2011 வந்தேன். 2011 அப்போ வந்துட்டு இங்கே உள்ள ரைட்டர்ஸ் எல்லாத்தையும் நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர் அந்த பர்ஸ்பெக்டிவ்ல தான் நான் இதை பார்க்குறேன். ஆக்சுவலாக இங்கே நான் கேமராவோட வந்துட்டு நிறைய ரைட்டர்ஸு அவங்க எல்லாரையும் நான் நிறைய பேர்த்த மீட் பண்ணேன். அவங்கள்ட்ட வந்து நான் கேட்டதில் அவங்க நல்ல நல்ல புக்ஸ் எல்லாம் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. அதுதான் என்னோடய ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. என்னோடய குறைந்த விலையில் புத்தகம் வந்து ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் வந்து எல்லாமே பதிவுகளாக வந்தது. அதை வந்துட்டு Charu Nivedita வந்துட்டு அவங்களோட பிளாகில் அதை பற்றி சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா பப்ளிஷ் பண்ணப்பட வேண்டிய கண்டென்ட்டு, இதை வந்து ஒரு புத்தக வடிவில் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மனுஷ் அவங்களும் வந்து இமீடியட்டாக வந்து ஆமாம், அவங்களும் குங்குமம் புக்லேயும் அவங்க எழுதியிருந்தாங்க, இணையத்தில் எழுதி செல்லும் கைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொடரில் அவங்க எழுதியிருந்தாங்க. அதனால் அப்போ தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் சொன்னதுனால தான் அது வந்து ஒரு புக் ஃபார்மில் வந்தது. அது மொத்தம் ஒரு 300 ஸ்டேட்டஸை தேர்ந்தெடுத்துட்டு அதுலேருந்து ஒரு பெஸ்ட்டு 100 மட்டும் எடுத்து அதை இன்னும் கொஞ்சம் சொற்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் எடிட் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சாரு, மனுஷ், அப்புறம் சரவணச்சந்திரன் அவர் தான் எடிட் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் அது கம்ப்ளீட்டாக புக்காக வந்தது. இல்லை, பரிந்துரை அப்படின்றது ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் வந்து முக்கியமான ரைட்டர்ஸ் எல்லாருமே ரீடர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நிறைய ஏற்கனவே போதுமான அளவு பரிந்துரை பண்ணிட்டாங்க. எனக்கு வேண்டுகோள் மட்டும்தான் இருக்குது. எனக்கு என்னென்னா, அந்த மாதிரி வாங்குகிற புக்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு சும்மா கொண்டு போய் கொண்டு போய் சேர்த்து வைக்காமல் அதை படிக்கணும். நான் இன்னும் இந்த புக் ஃபேரில் இன்னும் ஒரு புக்கும் வாங்கலை. நான் என்ன காரணம்னா, போன வருஷம் வாங்கினதில் வந்து இன்னொரு 20% மீதி இருக்குது. அதை முடிச்சுட்டு நான் அதுக்கு மேலே வாங்கிக்கலாமா வேணாமான்னு அதுக்கப்புறம் தான் யோசனை பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இருக்குது. அசோகமித்திரனோட மொத்த ஒர்க்கு, கானா சுப்பிரமணியம், அப்புறம் MV Venkatram அவங்களோட மொத்த ஒர்க்கு கம்ப்ளீட்டாக, அதெல்லாமே கம்ப்ளீட்டாக படிச்சிடணும். அது வேறு வழியே இல்லை, படிச்சே ஆகணும். அந்த மாதிரி போன புக் ஃபேர் இல்லைங்களா, ஞாபகம் இல்லைங்க, நிறையா வாங்கினேன். ரொம்ப பிடிச்ச ஒர்க்கு எனக்கு தெரிலங்க. ஏதாச்சும் ஒரு 3 நாள் போன வருஷம் ரிலீஸ் ஆனது கேட்டிங்கன்னா அதுலேருந்து நான் சொல்லுவேன், சூஸ் the best மாதிரி. என் பையனுக்கு வந்து அவனுக்கு தேவையான காமிக்ஸு புக்ஸு, அப்புறம் வந்துட்டு S. Ramakrishnan ஓட சிறுவர்களுக்காக எழுதின கதைகள், அப்புறம் வந்து நிறைய அந்த மாதிரி இந்த ஃபன் கேம்ஸ்லாம் நிறைய கிடைக்கிது. அந்த ஹிக்கின் பாதம்ஸில் இருக்குது. அந்த மாதிரி தமிழ் புக்ஸ் நிறையா அவனுக்கு சிறுவர்களுக்கான தமிழ் புத்தகங்கள் நிறையா வாங்கினேன். எந்த அரங்குங்களா? உயிர்மை. உயிர்மை. காரணம் என்னென்னா, எனக்கு நான் இங்கே ஃபோட்டோஷூட் எனக்கு அசைன்மெண்ட்டு ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ that everyday evening இங்கே எல்லா முக்கியமான ரைட்டர்ஸ்லாம் வருவாங்க. அவங்கள பார்க்குறது, அவங்களோட உரையாடல், அவங்க எல்லாரோடையும் எப்படி பேசுகிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து நான் ஒரு 6-7 வருஷமாக பார்த்துட்டு இருக்கறனால எனக்கு அதுதான் பிடிக்குது.
இல்லைங்க, அது அவ்வளோவா. அது நேற்று கூட பாருங்கள், பார்க்கிங்க்கு வந்துட்டு நேற்று இங்கே ஒரு மரத்தான் நடந்தது, அதையும் இதையும் கம்பைன் பண்ணி விட்டாங்க. இங்கேருந்து அங்கே இதுக்கு பின்னாடி அந்த பக்கிங்ஹாம் கால்வாய் தாண்டி ஒரு பார்க்கிங் இருக்குது, அங்கே போய் வண்டி வைக்கணுன்ட்டாங்க. ஏன்னா வந்து அந்த மரத்தானுக்கு வந்தவங்கலாம் இங்கே வச்சுருந்தாங்க. அதை பற்றி ஒரு பெரிய டீட்டெயிலாக ஒரு ஸ்டேட்டஸ் கூட நான் இன்றைக்கி ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன். அது ஒரு பெரிய மன உளைச்சலாக தான் இருக்குது. அதாவது புக்கு வாங்க வராதவங்கெல்லாம் வந்து இங்கே கொண்டாந்து வண்டியை போட்டு அவங்க மரத்தானுக்கு போயிட்டாங்க. மரத்தான் புக்கு வாங்க வந்தவங்கெல்லாம் ஈவினிங் வந்தவங்கெல்லாம் போய் மரத்தானோட அந்த ஏரியாவுக்கு அவங்களுக்காக அலாட் பண்ணப்பட்ட பார்க்கிங்கில் போயிட்டு மாட்டிக்கிட்டு ரொம்ப வேதனைப்பட்டு அங்கேருந்து ஒரு ஷட்டில் பஸ் ஒன்று இங்கே தொடர்ந்து வருது. அதுக்கு ஒரு பெரிய க்யூ, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் வரிசையில் நிற்கிறாங்க. நீங்கள் அதில் ஏறி வரணுன்னாலே அதுக்கு ஒரு இன்னொரு 1.5 மணி நேரம் உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி பிரச்சனைகள், பார்க்கிங் ப்ராப்ளம் வந்து ரொம்ப இருக்குது. அதுதாங்க ப்ராப்ளம்.